என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகியானவள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு விஷயத்தை நாளைய விடியலில் நடத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நாளைய விடியலானது அமாவாசையினுடைய விடியலாக உனக்கு இருக்கின்றது. இந்த அமாவாசையினுடைய விடியலில் இந்த தாயானவள் நான் சொல்வது போல உன்னுடைய இல்லத்தில் மூன்று இடங்களில் நீ கல் உப்பினை வைத்துவிடு. நிச்சயமாக உன் இல்லத்தில் மிக பெரிய மாற்றங்கள் நடந்தே தீரும். உன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக நீ போராடி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நிச்சயமாக உன்னை சுற்றி பல நல்ல விஷயங்கள் நடக்கும். நீ எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்துமே உனக்கு நடக்கத் தொடங்கிவிடும். எதை எதிர்பார்த்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ வாழத் தொடங்கினாயோ, எந்த ஒரு விஷயம் உனக்கு கிடைத்துவிட்டால் உன் மனதிற்கு முழுமையான திருப்திகரமாக இருக்கும் என்று நீ எண்ணினாயோ, அந்த விஷயங்கள் எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க தொடங்கப் போகின்றது. நீ நன்றாக அறிந்த விஷயம் கல் உப்பு என்பது எத்தனை தெய்வ சக்தி நிறைந்தது என்று. என் பிள்ளையே, நாளை ஒரே நாளில் உன் வாழ்க்கையில் அனைத்து விஷயங்களையும் உன்னால் நிச்சயமாக சாதித்துவிட முடியும். என்னவென்றால் என் பிள்ளை, நாளை அமாவாசையினுடைய விடியல் என் குழந்தை நீ உன்னுடைய முன்னோர்களை வழிபட்டு நாளை மாலை நிச்சயமாக நீ தெய்வங்களையும் வழிபட வேண்டும். எல்லாம் உனக்கு நடக்கும். உன்னுடைய குல தெய்வம், உன்னுடைய இஷ்ட தெய்வம் என்று எல்லோரையும் நீ வழிபட்டு உன்னுடைய முன்னோர்களையும் நீ வழிபட்டு விட்ட அந்த நாளில் நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தையும் சேர்த்து நீ செய்துவிட்டால் இனி உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் இனி ஒரு நாளும் என் பிள்ளை நினைத்து வருந்தாமல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் சரியான தீர்வுகளை நீ கொண்டு வந்து கொடுத்து கொண்டே இருப்பாய். உனக்கான பிரச்சனைகளுக்கான தீர்வினை நீயே கொண்டு வந்து விடுவாய். என் பிள்ளையே, இப்படி இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற விஷயங்கள் என்னவென்று தெரியாமல் நீ இருக்கின்றாயல்லவா? இதையெல்லாம் நீ மீட்டெடுக்கப் போகின்றாய். இது நாள் வரையிலும் நீ தொலைத்த உன்னுடைய சந்தோஷம் எல்லாம் மீண்டும் உன்னை வந்து சேரப் போகின்றது. உனக்கென்று இருக்கின்ற சிறு சிறு சந்தோஷங்களை எல்லாம் நீ தொலைத்து விட்டாய். மிக பெரிய பெரிய சந்தோஷங்களை தேடுவதனால் உன் அருகில் இருக்கின்ற சிறிய சிறிய சந்தோஷங்கள் எல்லாமே உன் கண்களுக்கு தெரியாமல் போய்விட்டது. எப்பொழுது இந்த சிறிய சந்தோஷங்களை நீ முழுமையாக அனுபவிக்க தொடங்குகின்றாயோ அப்பொழுதுதான் மற்ற விஷயங்கள் எல்லாமே உன் கண் முன்னால் தெரிய வரும். உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க தொடங்கும். எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை உன்னால் முழுமையாக அடைய முடியாவிட்டாலும் இனிமேல் எல்லாமும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு சோதனையை கொடுத்ததோ அதே நேரத்தில் இனி உனக்கு சந்தோஷத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் பிள்ளைக்கு நல்ல நேரம் என்பது இந்த வராகியால் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கப்படும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு எப்பொழுதும் வேண்டாம். இன்றிருக்கின்ற இந்த நிலை, இன்றிருக்கின்ற இந்த உச்சபட்ச கஷ்டங்கள், இதையெல்லாம் நினைத்து கொண்டு தேவையில்லாமல் உன்னுடைய மனதினை நீ வேதனைப்படுத்தி கொண்டிருக்காதே. என் தங்கமே, எத்தனை முறை இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுத்து விட்டது என்பதனை நான் நிச்சயமாக அறிவேன். என் பிள்ளைக்கு ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் வரும் பொழுதெல்லாம் நீ என் முன்னால் நின்று கண்ணீர் சிந்தியதை நான் கண்டிருக்கின்றேன். என் பிள்ளையினுடைய வேதனைகள் எல்லாம் என்று தீர்க்க வேண்டும் என்பதைத்தான் உன் அம்மா நானும் முடிவு செய்துவிட்டு அதை உன் கைகளில் சேர்க்க வந்து கொண்டிருக்கின்றேன். எப்பொழுது இது உனக்கு வேதனையை தரும் என்று நினைத்து நீ மனம் சோர்வு அடைந்தாயோ அந்த நொடி இந்த வராகி உன் வாழ்க்கையில் உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாவற்றையுமே சிறப்பாக நடத்தி கொடுக்கத்தான் முயற்சிகளை செய்கின்றேன். எது வந்தாலும் என்ன நடந்தாலும் அதற்காக அஞ்சாமல் எது வந்தாலும் நம் வாழ்க்கையில் நமக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொண்டால் போதும். எல்லாமும் உன் வசமாக மிக விரைவாகவே மாறிவிடும். என் பிள்ளையே, நான் சொல்வதை இப்பொழுது நீ கவனமாக கவனித்து கொண்டு உன்னுடைய இல்லத்தில் நான் சொல்கின்ற இந்த மூன்று இடங்களில் மட்டும் நீ கல் உப்பினை வைத்து விட்டால் போதும். கல் உப்பு வைப்பதற்கு நீ ஒரு கண்ணாடி பாத்திரம் அல்லது ஒரு அகல் விளக்கை எடுத்துக்கொள். புதிதாக இருக்கின்ற அகல் விளக்கினை எடுத்துக்கொள். இந்த மூன்றிலும் கல் உப்பினை நிரப்பி வைத்துவிடு. காலையில் நீ பிரம்ம முகூர்த்த வேளையில் செய்தாலும் சரி, அல்லது அதன் பிறகு உனக்கு நேரம் கிடைக்கின்ற பொழுது செய்தாலும் சரி, கல் உப்பினை அதில் போட்டு வைத்துவிட்டு முதலாவது விளக்கை அல்லது முதலாவது பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற வரவேற்பு அறையில் நீ வைக்க வேண்டும். அதாவது எல்லோர் கண்களுக்கு தென்படும்படி நீ இதை அங்கே வைக்க வேண்டும். உன் இல்லத்திற்குள் வருகின்றவர்களின் எண்ணங்கள் அதுவும் தீய எண்ணங்களாக இருக்கும் பொழுது அதையெல்லாம் இந்த கல் உப்பானது உள்வாங்கிக் கொண்டு நல்ல விஷயங்களை உன் இல்லத்திற்கு கொடுக்கும். எல்லோருடைய எண்ணங்களும் எப்பொழுதும் ஒன்று போல இருக்கும் என்று சொல்லிவிட முடியாது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களை தனக்குள் வைத்து கொண்டு இல்லத்திற்குள் நுழைவார்கள் அல்லவா? அப்படியானால் என் பிள்ளையே, அந்த எண்ணங்களை மாற்ற வேண்டும். தேவையில்லாமல் இவர்கள் பேசுகின்ற விஷயங்களை எல்லாம் வெளியில் அனுப்பிவிட வேண்டும். உன் இல்லத்திற்குள் நல்ல சக்தி மட்டுமே இருக்க வேண்டும். தீய சக்திகள் எதுவுமே இல்லாத சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். அதற்கு நீ வரவேற்பு அறையில் வைக்கின்ற இந்த கல் உப்பானது உனக்கு மிக பெரிய உதவியை செய்துவிடும் என்பதனை மறந்து விடாதே.
அடுத்ததாக என் பிள்ளை, நீ கல் உப்பினை வைக்க வேண்டிய இடமானது உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற படுக்கையறை. அதாவது இரவு உறங்கச் செல்கின்ற இடத்தில் நீ ஒரு மூலையில் இந்த கல் உப்பினை வைத்துவிடு. அங்கே இருக்கின்ற அத்தனை எதிர்மறை ஆற்றல்களும் அவை உள்ளே இழுத்துவிடும். நீ உறங்கும் பொழுது உன் மனதில் தோன்றுகின்ற எதிர்மறை எண்ணங்கள் எல்லாவற்றையும் எடுத்துவிட்டு நல்ல செய்திகளை மட்டும், நல்ல விஷயங்களை மட்டும் உனக்குள் கொண்டு வந்து சேர்த்து விடும். என் பிள்ளையே, இப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சூழ்நிலைகளையும் நீ கடந்து வர வேண்டும் என்றால் இப்படி செய்யும் பொழுது எதிர்மறையான விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கிவிடும். நேர்மறையான விஷயங்கள் மட்டும் உன்னை தொடர்ந்து வரும். இவையெல்லாம் உனக்கு வாழ்க்கையில் இன்னமும் அதிகபட்சமான நல்ல செய்திகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். இதை புரிந்து கொண்டு நீ செய்ய வேண்டும். நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். ஏனோ அம்மா சொல்லிவிட்டால் நாம் வைத்துதான் பார்ப்போம் என்றெல்லாம் நீ செய்யக்கூடாது என் பிள்ளையே. அதுபோல மூன்றாவதாக நீ வைக்க வேண்டிய இடம் என்ன தெரியுமா? உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற குளியலறை. அதாவது குளிக்கின்ற நேரத்தில் உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் வெளியேற வேண்டும். அவையெல்லாம் இந்த கல் உப்பு ஈர்த்து எடுத்துவிடும். உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை ஆற்றல்கள், தீய சக்திகள் என்று எல்லாவற்றையுமே அது எடுத்துவிட்டு உன் மனதிற்கு நல்லதை கொடுக்கும். நீ குளித்துவிட்டு வெளியில் வரும் பொழுது உன்னுடைய மனதிற்குள் தெளிவான எண்ணங்கள் பிறந்துவிடும். ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு கெட்ட விஷயம் உன்னை விட்டு வெளியேறுவதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற தருணத்தை நீ எதிர்பார்த்து நிற்கின்றாயல்லவா? இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நடக்கத்தான் போகின்றது. இனி வருகின்ற இந்த சூழ்நிலைகள் உனக்கு நல்லபடியாக மாறும். முக்கியமாக அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கக்கூடியது எதிர்மறை ஆற்றல்கள்தான். இவையெல்லாம் விலகிவிட்டாலே மற்றவையெல்லாம் நல்லதாக உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம் என் பிள்ளையே. அதற்கு அடுத்தது, இந்த கல் உப்பினை நீ எப்பொழுது மாற்ற வேண்டும் தெரியுமா? அவை உருக ஆரம்பிக்கும் அல்லது அதனினுடைய வண்ணங்கள் மாறும். அப்படி மாறுகின்ற சூழ்நிலையில் அதை நீ மாற்றிவிடலாம். அதாவது உருகுவது என்றால் ஈரப்பசையாக அதிகமாக காணப்படும். அதில் ஏதேனும் தண்ணீர் பட்டுவிட்டு அல்லது ஏதாவது தீய சக்திகளை அதிகமாக அது ஈர்த்து கொண்டது என்றால் அதன் வண்ணங்கள் மாறிவிடும். அந்த நேரத்தில் அதை மாற்றலாம். எத்தனை நாட்கள் கழித்து வேண்டுமானாலும் மாற்றலாம். எத்தனை மாதங்கள் கழித்து வேண்டுமானாலும் மாற்றலாம். அதை பார்க்கும் பொழுது உனக்கே தோன்றும், நாம் இதனை இப்பொழுது மாற்றிவிடலாம் என்று. மாற்றும் பொழுது கால்படாத இடத்திலோ அல்லது தண்ணீர் ஓடுகின்ற இடத்திலோ அதனை கரைத்து விட்டுவிடு.
என் பிள்ளையே, நிச்சயமாக பல மாற்றங்கள் இதன் மூலமாக உன் வாழ்க்கையில் தெரியும். அதுவும் நாளை அமாவாசையில் இதனை செய்யும் பொழுது நிச்சயமாக பல நல்ல பலன்கள் உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.